இந்த தீபாவளி அஸ்வின்ஸின் இனிப்புகளுடன் உங்கள் விழாவை இன்னும் இனிமையாக்குங்கள். அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள்.
சார், அதெல்லாம் அவருடைய கருத்து, சொந்த கருத்து. ஒவ்வொரு கட்சி, எங்கள் கட்சியில் இருக்காங்க, ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க. அதை விடுங்க, முக்கியமான விஷயத்துக்கு வாங்க. சார், நீங்கள் எதுக்கோ போகிறீங்க, நான் அதெல்லாம் வச்சுங்க. பெரிய பெரிய பிரச்சனை. முதல் நெல்லை கொள்முதல் செய்யணும் எப்படியோ. அப்புறம் பின்னால் இதே ஸ்டாலின் சொல்கிறார் சட்டமன்றத்தில், ஏன்னா எதிர்கட்சி என்ன அவிலா செய்யுன்னு சொன்னார். புரிஞ்சுங்களா? இப்போ நாங்கள் என்ன தவறு செஞ்சோம்? பிரதான எதிர்கட்சி, ஏற்கனவே 31 ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த கட்சி, இன்றைக்கு விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது, கண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அரசியல் செய்ய வரல. நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் விவசாயிடமிருந்து உரிய காலத்தில் நெல்லை கொள்முதல் செய்யாமல் அலைக்கழிக்கும் விடியா திமுக ஃபெயிலியர் மாடல் அரசை கண்டிக்கிறேன்னு அப்பொழுதே கொடுத்தேன். 7/10 கொடுத்தேன். இன்னைக்கு என்ன தேதி? 23 நினைக்கிறேன், 22. எவ்வளோ நாள் ஆச்சு? நான் கொடுத்ததிலிருந்து வேகமாக துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா இந்த நெல் மணியெல்லாம் மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்காது, விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. மீண்டும் நீங்கள் வந்தீங்களா? நீங்கள் எந்த பத்திரிக்கை? நீங்கள் வந்தீங்களா? நான் இருக்கும்போது வந்தீங்களா? கண்ணீர் விட்டு அழுதாங்களா ஒரு அம்மா. இதுக்கு என்ன முதலமைச்சர் பதில் சொல்லுவார்? நேரடியாக விவசாயி கொண்டு வந்த நெல்லை கூட நேரடி கொள்முதல் செய்யவில்லை என்று சொன்னால் விவசாயிகள் எந்த அளவுக்கு துன்பப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள், எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கிறது என்பதை நீங்கள் அந்த ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வந்து நீங்களே படம் பிடிச்சிங்க. மழையில் நனைந்து மூட்டை பூரா இன்றைக்கு விவசாயிகளுடைய நெல் பூரா வீணாகும். அரசாங்கத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, விவசாயிகளுக்கும் பிரயோஜனம் இல்லை. பெரும் நஷ்டத்துக்குள்ளாவது விவசாயி. இந்த நஷ்டம்லாம் யார் ஏற்றுக்கிறது? அரசாங்கம் தானே ஏற்றுக்கணும்.
The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி, அக்டோபர் 26 வரை.
செருமங்கலம் என்ற இடத்தில் திருவாரூர் மாவட்டத்தில் ஏற்கனவே நேரடி கொள்முதல் நிலையத்தில் சுமார் 7200 மூட்டைகள் கொள்முதல் செய்யப்பட்டு அடுக்கி வைத்திருக்கின்றார்கள். அந்த அடுக்கி வைக்கப்பட்ட மூட்டையிலும் குடோனுக்கு எடுத்து செல்லவில்லை. இன்னும் விவசாயிடமிருந்து 8000 மூட்டை கொள்முதல் செய்யாமல் அந்த விவசாயிகளும் அங்கங்கே குவியலாக குவித்து வைத்திருக்கின்றார்கள். அந்த நெல்மணிகள்லாம் முளைத்து இன்றைக்கு பெரும் நஷ்டத்துக்கு ஆளாயிருக்கிறார்கள் விவசாய பகுதி மக்கள். இந்த நாங்கள் பார்த்த ஒரு 4 இடம், அதோட வழியில் 100 இடத்தையும் பார்த்தோம். கிட்டத்தட்ட அந்த 5 இடத்திலுமே இன்றைக்கு விவசாயிகள் தெரிவிக்கப்பட்டது, ஒரு நாளைக்கு 800லேருந்து 900 மூட்டை தான் எடை போடுறாங்க. அது இந்த 10 நாட்களில் எடை போடவே இல்லை. அதனால் நாங்கள் கொண்டு வந்த மூட்டைகள்லாம், நாங்கள் கொண்டு வந்த நெல் மூட்டைகள்லாம் அப்படியே கிடக்குது. நெல் மணிகள்லாம் குவிச்சு வச்சுருக்கிறோம், கொள்முதல் செய்யவே இல்லை. இன்றைக்கு அதிகாரிகளை கேட்டால் அதிகாரிகள் சொல்வது, ஏற்கனவே இருக்கிற நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை லாரி மூலமாக குடோனுக்கு எடுத்து சென்று அடுக்கினால்தான் இந்த டிபிசியில் இந்த அடுக்க அந்த விவசாயிகளிலிருந்து கொள்முதல் செய்யப்பட்ட நெல்லை அடுக்க முடியும். இந்த ஏற்கனவே கொள்முதல் செய்யப்பட்டதே இன்னும் அந்த டிபிசி சென்டர்லேயே அப்படியே இருக்கிற காரணத்தில் கொள்முதல் செஞ்சால் அதை அடுக்க இடமில்லை என்று அவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் நான் கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு வந்து பேசுகின்ற பொழுது விவசாயியுடைய பிரச்சனை எடுத்து சொன்னேன். இன்றைக்கு விவசாயிகள் 15 நாட்களாக, நான் சட்டமன்றத்தில் பேசியது 15 நாட்களாக விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்டு அந்த நெல்லை இன்றைக்கு தஞ்சாவூர் மாவட்டம், திருவாரூர் மாவட்டம், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் சாலை ஓரமாக குவித்து வைத்திருக்கின்றார்கள். அதோட நேரடி நெல் கொள்முதலுக்கு முன்பாக திறந்த வெளியிலே இன்றைக்கு நெல்மணிகளை குவித்து வைத்து மழையிலே அந்த நெல்மணிகள்லாம் முளைத்து வீணாக்கப்பட்டு வீணாகி கொண்டிருக்கின்றது. உடனடியாக போர்க்கால அடிப்படையில் இந்த அரசு துரிதமாக வேகமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு திறந்த வெளியில் குவித்து வைக்கப்பட்டுள்ள அந்த நெல் மூட்டைகளை எல்லாம் நீங்கள் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று நான் அரசிடம் வலியுறுத்திய போது மாண்புமிகு உணவுத்துறை அமைச்சர் குறிப்பிடுகிறார், நாங்கள் வேகமாக துரிதமாக செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றேன், நான் நேரடியாக போய் சென்று பார்த்தேன் என்றெல்லாம் சொன்னார். இதே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி இருக்கின்ற பொழுது ஒவ்வொரு நேரடி நெல் கொள்முதல் நிலையத்திலும் தினந்தோறும் 1000 மூட்டைகள் எடை போடப்பட்டது. அதற்கு முன்பு திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் வெறும் 800 மூட்டை தான் எடை போட்டுட்டு இருந்தாங்க. அதிமுக ஆட்சியில் கூடுதலான மூட்டைகள் எடை போட்டு அவ்வப்போது விவசாயிகள் கொண்டு வருகின்ற அந்த நெல்லை உடனுக்குடன் நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்யப்பட்டு அவர்களுக்கு உடனடியாக அவர் வங்கியிலே பணம் செலுத்தப்பட்டது. இன்றைய தினம் அரசாங்கம் நான் அந்த நேரடி நெல் கொள்முதலுக்கு சென்று காட்டூர் பகுதியில் இருக்கின்ற ஒரு லோன் மேனை கேட்கின்ற பொழுது நாள் ஒன்றுக்கு 800லேருந்து 900 மூட்டை தான் நான் கொள்முதல் செய்கிறேன்னு சொல்கிறேன். ஆனால் அமைச்சர் சட்டமன்றத்தில் நாள் ஒன்றுக்கு 2000 மூட்டை நான் கொள்முதல் செய்கிறோம், விடுமுறை நாட்களில் கூட நாங்கள் தொடர்ந்து விவசாயிகளிலிருந்து நெல் கொள்முதல் செய்கிறோம் என்ற ஒரு தவறான கருத்தை, ஒரு பொய்யான கருத்தை பதிவு செஞ்சிருக்கிறார். இது விவசாயிக்கு விரோதமான செயல், இது கண்டனத்துக்குரியது. இன்றைக்கு இரவென்றும் பகலென்றும் பாராம சுமார் 100 நாட்கள் விவசாயிகள் போராடி அந்த நெற்பயிரை விளைவித்து அறுவடை செய்து அவர்கள் கொண்டு வந்த மூட்டையை கூட இந்த அரசாங்கம் கொள்முதல் செய்யவில்லை என்றால் எதற்கு இந்த அரசாங்கம் இருக்கின்றது? இவருடைய வாழ்வாதாரமே இந்த நெல்லை நம்பித்தான் இருக்கின்றது. இந்த நெல் மூட்டைகளை விற்பனை செய்து அதன் மூலமாக வருகின்ற அந்த பணத்தை வைத்துத்தான் இந்த ஆண்டு முழுவதும் ஒரு குடும்பத்தை நடத்த வேண்டிய சூழ்நிலை இருக்கின்ற இந்த விவசாயிகளிடத்திலே நேரடியாக விவசாயி கொண்டு வந்த நெல்லை கூட நேரடி கொள்முதல் செய்யவில்லை என்று சொன்னால் விவசாயிகள் எந்த அளவுக்கு துன்பப்படுகிறார்கள், வேதனைப்படுகிறார்கள், எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்கு என்பதை நீங்கள் அந்த ஊடகத்திலையும் பத்திரிகையிலையும் வந்து நீங்களே படம் பிடிச்சிங்க. சில பெண்மணி அழுகிறார், நான் நகையெல்லாம் போட்டிருந்தேன், இந்த நகையெல்லாம் அடமானம் வச்சு தான், அதில் இருக்கிற பணத்தை வச்சு தான் நான் வந்து இந்த நெற்பயிரை நடவு செய்து அறுவடை செய்து அந்த நெல்மணி கொண்டாந்து குவிச்சு வச்சுருக்கிறேன். 20 நாட்களாக இன்றைக்கு நான் கொள்முதல் செய்கிறேன், நாளைக்கு கொள்முதல் செய்கிறேன் என்று அந்த நேரடி கொள்முதல் நிலையத்துக்கு முன்பாகவே திறந்த வெளியில் அடுக்கி நாங்கள் வந்து பாதிக்கப்பட்டுக்கிறோம், இந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டுக்கிறோம், இன்னும் கொள்முதல் செய்யாத ஒரு சூழ்நிலை இருக்குது, நெல்லெல்லாம் முளைச்சி போச்சு, இன்னும் என்ன செய்வது என்று எங்களுக்கு தெரியவில்லை என்ற கதறுகின்ற காட்சியை தொலைக்காட்சியிலே நீங்கள் படம் பிடிச்சிருக்கிறீங்க. கண்ணீர் விட்டு அழுகிறார்கள். இது மிக கொடுமையான செயல். எனக்கு உணவு உற்பத்தியை பெருக்குன்னு சொல்கிறோம், ஆனால் உணவு உற்பத்தி பெருக்குனா கூட அதை இந்த அரசு முறையாக இந்த விவசாயிகளிடமிருந்து நெல்லை கொள்முதல் செய்யாதது ஒரு கையிலாகாத தனமாகத்தான் நான் பார்க்கிறோம். எவ்வளோ சிரமப்பட்டு விவசாயிகள் உற்பத்தி செய்கிறாங்க. ஒரு குழந்தையை எப்படி தாய் பாதுகாக்கிறாங்களோ அது மேலே நெற்பயிரை குழந்தை போல் வளர்த்து அதை அறுவடை செய்து அந்த நெல்மணிகள்லாம் மூட்டை பிடித்து விற்பனை செய்ய முடியாத ஒரு சூழ்நிலையை இன்றைக்கு பார்த்து கொண்டிருக்கின்றதையும் நேரத்தில் தெரிவிக்கிறேன். அதே போல் இன்றைக்கு அமைச்சர் சொல்கிறாரு வேளாண் பட்ஜெட். வேளாண் பட்ஜெட்டில் என்ன போட்டுக்கிறீங்க? ஒவ்வொரு ஆண்டும் வேளாண் மானிய கோரிக்கை நடக்கும், அதில் இருக்கிறது தான் அப்படியே வேளாண் பட்ஜெட் இருக்குது. விவசாய வளர்ச்சின்னு சொல்கிறாங்க. விவசாய வளர்ச்சி பார்க்கும்போது அதிமுக ஆட்சியில் கிட்டத்தட்ட 2020லேருந்து 21, 2020 21 பக்கம் 4.5%. திமுக ஆட்சியில் 24 25 0.09 தான் வளர்ச்சி. இன்றைக்கு விவசாயத்துறையுடைய வளர்ச்சி அவ்வளோதான் இருக்குது. அதே போல் இன்றைய முதலமைச்சர் தருமபுரி மாவட்டத்துக்கு சென்று அதியமான் கோட்டைக்கு போனார். அங்கே விவசாயிகள் எளிதாக தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கத்தில் பயிர்க்கடன் பெறலாம், ஆன்லைன்லேயே இன்னும் விண்ணப்பிச்சா போதும்னு சொல்லி அங்கே ஒரு துவக்கி வச்சுட்டு வந்தார். தமிழகத்தில் சுமார் 4450 இன்றைக்கு தொடக்க வேளாண் கூட்டு கடன் சங்கம் இருக்குது. இது எல்லாமே செயல்பாட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி திறந்து 2 மாதம் ஆச்சு. ஏன்னா அது பயன்பாட்டுக்கு வரல. எல்லாம் ஒரு வெற்று விளம்பரமாகத்தான் இந்த ஆட்சியிலே பார்க்கப்படுகிறது என்பதை இந்த நேரத்தில் தெரிஞ்சுக்கிறேன்.
சார், நடப்பாண்டு வந்து 3 மடங்கு விளைச்சல் அதிகமா இருந்த போதிலும் கொள்முதல் வந்து அதிகமா பண்ணிக்கிட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு உணவுத்துறை அமைச்சர் இன்னைக்கு பேட்டி கொடுத்திருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம குறைஞ்சபட்ச ஆதார விலையை உயர்த்தி இருக்கிறோம்னு சொல்லியிருக்காரு. அதை பத்தி நீங்க சொல்லுங்க சார்.
அதாவது ஆதார விலை ஏற்றிருக்காங்கன்னா இடுபொருள் விலை ஏறிடுது இல்லை, நல்லா புரிஞ்சுக்கிங்க. நான் ஒரு விவசாயியாக இருக்கிறேன். ஆக இன்னைக்கு செலவுக்கு இடுபொருள் செலவு அதிகமாகி போச்சு. இன்றைக்கு அதுக்கு தகுந்த மாதிரி தான் கொடுக்குறாங்க ஒழிய கணக்கு பார்த்தா பழைய விலை தான் கிடைக்கும். விவசாயிகளுக்கு இந்த இடுபொருள் செலவு அதிகமாக இருக்கிற காரணத்தினால எவ்வளோதான் உயர்த்தி கொடுத்தாலும் 2021 என்ன லாபம் கிடைக்குதோ அதே லாபம் தான் இப்பவும் கிடைக்கும் விவசாயிக்கு. ஒன்றும் அதிகமாகலாம் கிடைக்க போகிறதில்ல. அதான் உயர்த்தி கொடுத்துருக்காங்க. அதுவுமே இவர்கள் சொன்னது 2500 ரூபா ஒரு குவிண்டால் கொடுக்குறாங்க. இன்ன வரைக்கும் வரல, இன்னும் குறைவாக தான் இருக்குது, முழுசாக கொடுக்கல. கரும்புக்கு 4000 ரூபா ஒரு மெட்ரிக் டன் கொடுக்குறாங்க. ஆதார விலை 8.5% ஆதார விலை, அதுக்கு 4000 அதுவும் கொடுக்கல. அது மட்டும் இல்லை, இன்றைக்கு நீங்கள் சொன்ன மாதிரி இந்த அரசாங்கம் தான் கணக்கிட வேண்டும். அரசாங்கம் இந்த மாவட்ட நிர்வாகம் கணக்கிடணும். அங்கே இருக்கிற வேளாண்மைத்துறை அதிகாரிகள் எவ்வளவு டெல்டா மாவட்டத்தில் எவ்வளவு குறுவை சாகுபடி பயிர் செஞ்சிருக்கிறாங்க, எவ்வளவு விளைச்சல் இருக்குன்னு அதை கண்டறிந்து அதற்கு தக்கவாறு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் விவசாயிகள் இந்த பாதிப்புக்குள்ளாக இருக்க மாட்டாங்க. அதையெல்லாம் எதுவுமே செய்யல, எதுவுமே கண்டுக்கல. இன்றைக்கு உற்பத்தி அதிகம் சொன்னால் அதுக்கு தகுந்த மாதிரி நேரடி கொள்முதல் திறக்க வேணும். அப்போ அதுக்கு உடனுக்குடன் அந்த நேரடி கொள்முதல் விவசாயிகள் கொண்டு வேண்டிய நெல்லை கொள்முதல் செய்யணும். அப்படி செஞ்சால் விவசாயிகள் பாதிப்பு இல்லாமல் இருக்க மாட்டாங்க, பாதிப்புக்குள்ளாக இருக்க மாட்டாங்க. இன்றைக்கு மழையில் நனைந்து மூட்டை பூரா இன்றைக்கு விவசாயிகளுடைய நெல் பூரா வீணாக போச்சு. அரசாங்கத்துக்கும் பிரயோஜனம் இல்லை, விவசாயிகளுக்கும் பிரயோஜனம் இல்லை, பெரும் நஷ்டத்துக்குள்ளாவது விவசாயி. அது மட்டும் இல்லை, நேரடி நெல் கொள்முதல் போய் பார்த்தேன். அந்த டிபிசி டைரக்ட் பர்ச்சேஸ் சென்டரில் பார்க்கும்போது அந்த நெல்மணியும் முளைச்சிருக்கு. பல மூட்டைகள் எல்லாம் நீங்கள் ஊடகம்லாம் வந்தீங்க பார்த்தீங்க. அதுவும் இன்றைக்கு மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்குது. இது இந்த நஷ்டம்லாம் யார் ஏற்றுக்கிறது? அரசாங்கம் தானே ஏற்றுக்கணும். அப்போ நிர்வாகம் சரியில்லைன்னு அர்த்தம். நிர்வாகம் சரியாக இருந்தால் இதையெல்லாம் கண்காணிக்கப்பட வேண்டும். ஆகவே விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட அந்த நெல்லை கூட கொள்முதல் செய்கிறாங்க. கொள்முதல் செய்த நெல்லை கூட முழுமையாக பாதுகாக்க முடியாத அரசாங்கம் தான் இந்த அரசாங்கம்.
சார், எதிர்கட்சி துணைத் தலைவர் ஆர்.பி.
ஒரு பக்கம் நீங்க பார்வையிட்டதன் மூலமா
உதயகுமார் வந்து தவெகவை மறைமுகமா கூட்டணிக்கு அழைக்கிறான்னு சொல்லிட்டு.
சார், அதெல்லாம் அவருடைய கருத்து, சொந்த கருத்து. ஒவ்வொரு கட்சி எங்கள் கட்சியில் இருக்காங்க, ஒவ்வொரு கருத்து சொல்கிறாங்க.
நீங்க பார்வையிட்டதுல இருந்து ஐயா சார், நீங்க பார்வையிட்டதுல இருந்து ஒரு பக்கம் இதுல டிபிசி கொள்முதல் செய்யப்பட்டு மூட்டையை எடுத்துட்டு போகல, ஒரு பக்கம் இதுல வெளியில கிடக்கு.
அதை விடுங்க, முக்கியமான விஷயத்துக்கு வாங்க. விவசாயிகளுடைய பிரச்சனைக்கு தான் நான் வந்திருக்கிறேன்.
நீங்க உங்களுடைய அனுபவத்துல கவர்மெண்ட்டுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க? அதுதான். ஏன்னா ரெண்டு இடத்துலயுமே.
இந்த இப்போ அதான் நான் சொல்கிறேனே, போர்க்கால, நான் சட்டமன்றத்திலேயே இதை பேசினேன். போர்க்கால அடிப்படையில் இந்த அரசு துரிதமாக செயல்பட்டு ஏற்கனவே டிபிசியில் அடுக்கி வைக்கப்படுகின்ற நெல் மூட்டைகளை உடனடியாக குடோனுக்கு எடுத்து சொல்லி அடுக்க வேணும். அப்படி அடுக்குனா தான் அங்கே அந்த டிபிசியில் வேக்கண்ட் ஆகும், காலியாக இருக்கும். அப்பொழுதுதான் விவசாயிகள் இன்றைக்கு திறந்த வெளியில் குவிக்க வைக்கப்பட்ட அந்த நெல்மணிகளை இன்றைக்கு கொள்முதல் செஞ்சு அதை உள்ள அடுக்க முடியும். இல்லைன்னா கஷ்டம். அதை இந்த அரசு உடனடியாக செய்ய வேணும். ஆனால் இந்த அரசு செய்ய தவறுது. இதனால் விவசாயிகள் கடுமையாக பாதிக்கப்படுறாங்க.
ஒரு கையிலாகாத அரசு, திறமை இல்லாத அரசாங்கம், நிர்வாக திறமையின் காரணமாகத்தான் இவ்வளவு பாதிப்பு ஏற்பட்டிருக்குது.
சார், இன்னும் கொள்முதல் நிலையங்களை 40 ரூபா மூட்டைக்கு வாங்கிட்டு தான் இருக்காங்க. அதை நிறுத்துறதுக்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லுங்க.
சார், நீங்கள் எதுக்கோ போறீங்க, நான் அதெல்லாம் வச்சுட்டு வச்சுங்க. பெரிய பெரிய பிரச்சனை. முதல் நெல்லை கொள்முதல் செய்யணும் எப்படியோ, அப்புறம் பின்னால் முத இப்போ வந்து இப்போ இருக்கிற பிரச்சனை, விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்டு இன்றைக்கு திறந்த வெளியில் குவித்திருக்கின்ற நெல்மணிகள், சாலை ஓரமாக குவித்திருக்கின்ற நெல்மணிகள், போர்க்கால அடிப்படையில் அந்த விவசாயிடமிருந்து நேரடி கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்வோம்.
முதலமைச்சர் சொல்லியிருக்காங்க நெல்லுல எல்லாமே
அதுதான் எனது இப்பொழுது கோரிக்கை. பின்னு நீங்கள் கேட்குற கேள்வியெல்லாம் எதிர்காலத்தில் எங்களுடைய அதிமுக ஆட்சி வர பிறகு செயல்படுத்துவோம். என்னென்னலாம் தவறு செஞ்சாங்களோ அதையெல்லாம் அந்த தவறுலாம் கண்டுபிடித்து நிச்சயமாக உரிய நடவடிக்கை எடுக்கப்படும். ஏன்னா விவசாயம் என்பது ரத்தத்தை வியர்வையா மண்ணிலே சிந்தி உழைத்து இன்றைக்கு நம்ம நாட்டுக்கு உணவு கொடுத்துட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு எனக்கு எல்லாத்துக்கும் உணவு கொடுக்கின்ற விவசாயி. அப்படிப்பட்ட விவசாயிடத்திலிருந்து சுருண்டுனா எந்த விதத்திலும் அரசாங்கம், எங்களுடைய அரசாங்கம் அமைத்தால் வேடிக்கை பார்த்துக்கோ. செறியூட்டப்பட்ட அரிசியை அவருக்கே தெரியல. ஆகஸ்ட் 15 அனுமதி கொடுத்துட்டாங்க. இன்னும் அனுமதி கொடுக்கல. எதிர்கட்சி தலைவர் நீங்கள் மத்தியில் சொல்லி அனுமதி வாங்கித்தாங்கிறாரு. எப்படிப்பட்ட நிர்வாகம் பாருங்க. ஆகஸ்ட் 18ஆம் தேதியே மத்திய அரசு அனுமதி கொடுத்து விட்டது, செறிவூட்டப்பட்ட அரிசி அதை இதில் மிக்ஸ் பண்ணலான்ட்டு. அப்படி இருக்கும்போது அது கூட தெரியாம பதில் சொல்றாரு சட்டமன்றத்திலேயே. ஆக இவ முறையா அணுகு வேணுங்க. அதுக்கு தானேங்க ஆட்சி இருக்குது. ஆட்சியாளர்கள் எதை எதை சரியான நேரத்தில் செய்யணுமோ அதை சரியான முறையில் செய்யணும். அதை செய்ய தவறிவிட்டு மற்ற மேலே பழி சுமத்தி இவர்கள் தப்பித்து விடக்கூடாது. இன்னைக்கு திராவிட முன்னேற்றங்கள் தானே ஆட்சியில் இருக்குது. இவர்கள் தான் அதை செய்ய வேண்டிய கடமை இவர் தானே.
சார், தமிழக அரசுக்கு வந்து மழை
ஐயா, அரசாங்கம், ஐயா, அரசு சரியான நடவடிக்கை தான் எடுத்துட்டு இருக்கான். ஆனா நீங்க வந்து எல்லாத்துலயும் அரசியலாக்குறதா அமைச்சர் ரகுபதி குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
முதலமைச்சர் 3 நாள்ல சரியாயிடுங்கிறாரு.
இப்போ இது என்ன அரசியல் ஆக்கிட்டு இருக்குன்னா கண்ணு விட்டு அழுகுறாங்களே, நீங்கள் தான் பார்த்தீங்க. இன்னும் எதுக்கு எதிர்கட்சி இருக்குது? அவில இதே ஸ்டாலின் சொல்றார் சட்டமன்றத்தில், ஏன்னா எதிர்கட்சி என்ன அவிலா செய்யுன்னு சொன்னார்.
எந்த பாதிப்பும்
புரிஞ்சுங்களா? இப்போ நாங்கள் என்ன தவறு செஞ்சோம்? வந்து ஊடக நம்பர்கள் பத்திரிகை என்னோடய வந்தீங்க. பிரதான எதிர்கட்சி, ஏற்கனவே 31 ஆண்டு காலம் தமிழகத்தில் ஆட்சி புரிந்த கட்சி, இன்றைக்கு விவசாயிகள் பாதிக்கப்படுகின்ற பொழுது, கண்ணீரில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அவர்களுக்கு ஒரு நியாயம் கிடைக்க வேண்டும். அதற்காகத்தான் நாங்கள் வந்திருக்கிறோம். அரசியல் செய்ய வரல. இவர்களை போல் அரசு செய்கின்ற கட்சி அதிமுக கட்சி அல்ல. எப்பொழுதெல்லாம் மக்கள் பாதிக்கிறார்களோ, எப்பொழுதெல்லாம் விவசாயிகள் பாதிக்கிறார்களோ அவர்களுக்கு குரல் கொடுக்கின்ற கட்சி அதிமுக கட்சி. அது ஆளுங்கட்சியாக இருந்தாலும் சரி, ஆளுங்கட்சியில் இருக்கும்போது சரி, எதிர்கட்சியில் இருக்கும்போது சரி. ஆனால் அவர்களுக்கு வேற வழி கிடையாது. இது ஒரு சாயத்தை பூச பார்க்குறாங்க. என்ன உங்களுக்கே தெரியுமில்ல, இப்போ காலையிலேருந்து வந்திருக்கிறீங்க, ஊடகமாக பத்திரிகை என்னோட தான் வந்திருக்கேன். நான் அரசியலை பண்ணேன். இப்பொழுதும் நான் கேட்கறது என்ன, இப்பொழுதாவது போர்க்கால அடிப்படையில் விவசாயிகள் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை இன்றைக்கு சாலையிலையும் திறந்த வெளியிலையும் அதை குவிச்சு காவல் காத்துட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட அவல நிலையிலிருந்து போக்குங்க. உடனடியாக போர்க்கால அடிப்படையில் கொள்முதல் செய்யணும் தான் நாங்கள் சொல்கிறோம். இது என்ன சரியானது தானே? இதில் என்ன தவறு இருக்குது? இதில் என்ன அரசியல் இருக்குது?
சார், மழை பாதுகாப்பு நடவடிக்கையில தமிழக அரசோட துணை நிற்போம்னு சொல்லிட்டு பிஜேபி மாநில தலைவர் சொல்லியிருக்காரு. அதிமுக நிலைப்பாடு.
அது மட்டும் இல்லை, முதலமைச்சர் 2-3 நாளைக்கு முந்தி நினைக்கிறேன் இந்த பேட்டி கொடுக்கும்போது 3 நாளில் பிரச்சனை தீர்ந்து போயின்னு சொல்றாரு. இதே நீங்கள் பார்த்தீங்கன்னா நான் வந்து 7/10 நினைக்கிறேன், 7/10 இதே அறிக்கை கொடுத்தேன். 7/10 இவர்களெல்லாம் செய்வாங்க, சரியாக செயல்படுத்த மாட்டாங்கன்னு சொல்லி என்னுடைய அறிக்கையில் நேரடி நெல் கொள்முதல் நிலையங்கள் மூலம் விவசாயிடமிருந்து உரிய காலத்தில் நெல்லை கொள்முதல் செய்யாமல் அலைக்கழிக்கும் விடியா திமுக ஃபெயிலியர் மாடல் அரசை கண்டிக்கிறேன்னு அப்பொழுதே கொடுத்தேன். 7/10 கொடுத்தேன். இன்னைக்கு என்ன தேதி? 23 நினைக்கிறேன், 22. எவ்வளோ நாள் ஆச்சு? நான் கொடுத்ததிலிருந்து வேகமாக துரிதமாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தா இந்த நெல் மணிகள்லாம் மழையில் நனைஞ்சு முளைச்சிருக்காது, விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்க மாட்டாங்க. நான் எச்சரிக்கை கொடுத்த அப்போ கூட அப்பவுமே இந்த அரசு கண்டுகொள்ளல. இதனால விவசாயிகள் கடுமையாக பாதிச்சிருக்கிறாங்க.
நேற்று ஏதோ லோடு மேலே போய் இருக்கிறாங்க.
அது மட்டும் இல்லை, நான் இங்கே வருவதாக தெரிஞ்சு தஞ்சாவூர் மாவட்டம், எங்கள் திருவாரூர், நாகப்பட்டினம் மாவட்டத்தில் போய் விவசாயிகளை சந்திப்பதாக தெரிஞ்ச உடனே இரவோடு இரவாக லோட் பண்ண போய் தொலைவிட்டு இருக்காங்க.
திருவாரூர்.
லாரி போய் கண்டுபிடிச்சி எங்கெங்கெல்லாம் லாரி இருக்குதுன்னு அதில் வாடகைக்கு எடுக்கிறதுக்கு முயற்சி பண்ணி இதையெல்லாம் முதன்கூட்டியே செயல்பட்டு இருந்தால் எதுக்கு நான் வர வேண்டிய அவசியமே இருந்திருக்காது. இதில் எந்த அரசியல்? நீங்களே பத்திரிகை உடனே போய் பாருங்கள், இதில் என்ன அரசியல் இருக்குது? நான் அரசியலே செய்ய வந்தேன், இது வரைக்கும் அரசியலே பேசல. நீங்கள் கேட்கறதுனால தான் இந்த செய்தி கூட சொல்ல வேண்டிய சூழ்நிலை இருக்குது. விவசாயிகள் பாதிக்கப்பட்டிருக்காங்க, அந்த பாதிப்புலேருந்து விவசாயிகளை மீட்டெடுக்க வேண்டும்.
தமிழக முதலமைச்சர் வந்து டெல்டா மாவட்டங்கள்ல கொள்முதல்ல எந்த தடையும் இல்லை, அதே மாதிரி எந்த பாதிப்பும் இல்லைன்னு சொல்லியிருக்காங்களே, அதை பத்தி.
நீங்கள் எல்லாம் நிருபர் தானே, என்னை விட்டுருங்க, போய் பாருங்க. மீண்டும் நீங்கள் வந்தீங்களா? நீங்கள் எந்த பத்திரிக்கை?
நியூஸ்.
நீங்கள் வந்தீங்களா? நான் இருக்குமா வந்தீங்களா? கண்ணீர் விட்டு அழுதாங்களா ஒரு அம்மா. இதுக்கு என்ன முதலமைச்சர் பதில் சொல்லுவார்? நியாயமாக நடுநிலையோடு போடுங்க, நான் எனக்காக நீங்கள் போடவே வேண்டாம். அந்த அம்மா என்ன கண்ணீர் விட்டு அழுது, என்னுடைய நகையெல்லாம் விற்று சில அடமானம் வச்சு நான் வந்து முதலீடு செஞ்சு இந்த நெல்மணிகளை கொண்டாந்து பூச்சி வச்சு 20 நாள் ஆகுது, எல்லாம் முளைச்சி போச்சு, என்ன செய்வது என்று தெரியலட்டு அந்த அம்மா கதறுது. இதுதான் என்ன பத்திரிகை நீங்கள் ஊடகத்திலையும் பத்திரிகையிலும் போடணும். இதுதான் முதலமைச்சர் கொண்ட செய்தி. நன்மை கிடைக்கலாம்னு பரவாயில்ல, அவர் உற்பத்தி செய்யப்பட்ட நெல்லை கூட முறையாக விற்க முடியாத ஒரு அவலங்களை இந்த ஆட்சியில் இருப்பதான் பார்க்க முடியுது. இனியாவது இந்த அரசாங்கம் வேகமாக துரிதமாக செயல்பட்டு இந்த நேரடி நெல் கொள்முதல் நிலையத்தில் கொள்முதல் செய்ய வேண்டும் என்று கேட்டு பாதிக்கப்பட்ட விவசாயிகளை கண்டறிந்து அவர்களுக்கு தக்க நிவாரணம் அளிக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கிறேன்.
இந்த தீபாவளி அஸ்வின்ஸின் இனிப்புகளுடன் உங்கள் விழாவை இன்னும் இனிமையாக்குங்கள். அஸ்வின் ஸ்வீட்ஸ் அண்ட் ஸ்நாக்ஸின் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். The legend new Saravana ஸ்டோர்ஸின் தீபாவளி ஆஃபர் பவுனுக்கு ரூபாய் 1200 தள்ளுபடி, அக்டோபர் 26 வரை.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.